அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். عن أنس بن مالك رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: إذا مررتم برياض الجنة فارتعوا. قالوا: وما رياض الجنة؟ قال: حلق الذكر. رواه الترمذي. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கு. அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதனுடைய தேட்டமும் ஏக்கமும் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை பற்றி உண்டான ஒரு விஷயத்தையும், ஒரு மனிதன் சொர்க்கத்தை தேட வேண்டுமேயானால் அதை எந்த நிலைமையில் தேட வேண்டும் என்பதை பற்றி உண்டான ஒரு தகவலை அழகான முறையில் அங்கு குறிப்பிட்டு காட்டுறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கிறாங்க. திர்மிதி ஷரீஃபில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. இதா மரர்தும் பிரியாதில் ஜன்னா, சொர்க்க பூங்காக்களை கடந்து சென்றால் ஃபர்தஉ, நீங்கள் நன்றாக மேய்ந்து கொள்ளுங்கள் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய பொழுது, ஒமா ரியாதுல் ஜன்னா, யார சொல்லலாம், சொர்க்க பூங்காக்கள் என்றால் எது என்று சஹாபா பெருமக்கள் என்ன செஞ்சாங்க, கேட்டாங்க. கால ஹிலகு திக்ரி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதற்கு பதில் சொன்னாங்க, அல்லாஹுவை நினைவுபடுத்தக்கூடிய சபைகள் என்று பதில் சொன்னாங்க. அதாவது அல்லாஹுவை எங்கெல்லாம் நினைவு கூறப்படுகின்றதோ அங்கெல்லாம் ஒரு மனிதன் கலந்து கொள்கின்ற பொழுது, அந்த இடத்தில் இருக்கின்ற பொழுது அது சுவனத்தை அடையக்கூடிய ஒரு பாக்கியத்தை நமக்கு தரக்கூடியதாக இருக்கின்றது. சொர்க்க பூங்காக்களை நமக்கு அல்லாஹு தாலா தரக்கூடியதாக இருக்கின்றது என்பதை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய இந்த ஹதீஸ் திர்மிதி ஷரீஃபில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. அன்பானவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தோழர்களுக்கு சுவனத்தின் மீதான தேட்டத்தையும் அதை அடைய துடிக்கும் ஆர்வத்தையும் தூண்டினாங்க. ஒரு மனுஷன் எப்படி சொர்க்கத்தை தேடணும், அதை அடைவதற்கு எப்படியெல்லாம் ஆர்வம் கொள்ளணும் அப்படிங்கிறத அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய தோழர்களுக்கு பல விதத்தில் என்ன செஞ்சிருக்கிறாங்க, ஆர்வமூட்டி இருக்கிறாங்க அப்படிங்கிறத நாம் பார்க்கிறோம். ஒரு சந்தர்ப்பத்தில் அது நபித்தோழர்களை எந்த அளவிற்கு பாதித்ததென்றால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் பணிக்கு வேலைக்கு நியமிக்கப்பட்ட ஹன்லலத் இப்னு அர் ரபீஉ அல் உசைதி ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கிறாங்க, ஒரு நாள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவங்க என்ன செஞ்சாங்க, என்னை சந்தித்து ஹன்லலா எப்படி இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவங்க ஹன்லலாவே எப்படி இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்ட பொழுது நான் சொன்ன, ஹன்லலா நயவஞ்சகனாகிவிட்டான் என்று சொன்னேன். ஹன்லலா நயவஞ்சகனாகிவிட்டான் என்று நான் சொன்னேன். உடனே அதற்கு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சுபஹானல்லாஹ், என்ன சொல்றீங்க என்று கேட்டாங்க. இவ்வளோ பெரிய ஒரு வார்த்தையை நீங்க சொல்றீங்களா என்ன அப்படின்னு சொல்லி ஆச்சரியம் மிகுதியால் என்ன செஞ்சாங்க, கேட்டாங்க. அதற்கு நான் சொன்னேன், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் சபையில் அமர்ந்திருக்கும் பொழுது அவர்கள் சொர்க்கம் நரகம் ஆகியவற்றை குறித்து நாம் நேரடியாக பார்ப்பதை போன்று நமக்கு என்ன செய்வாங்க, நினைவூட்டுகிறார்கள். நம்ம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சபையில் இருந்தோம்னா சொர்க்கம்னா எப்படி, நரகம்னா எப்படி என்பதை நேரடியாக பார்ப்பது போன்று நமக்கு என்ன செய்வாங்க, நினைவூட்டக்கூடியவங்களாக இருப்பாங்க. அவர்களிடமிருந்து நாம் வெளியேறி வீட்டுக்கு வந்ததும் நம்ம என்ன செய்யறோம், மனைவி மக்களுடன் உறவாடுகின்றோம், பிழைப்புகளில் ஈடுபடுகின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னவற்றில் பலதை நாம் மறந்து விடுகின்றோம் என்பதாக ஹன்லலா ரலியல்லாஹு தஆலா அவங்க என்ன செஞ்சாங்க, இவ்வாறு சொன்னாங்க. அதற்கு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவங்க அல்லாஹ்வின் மீது சத்தியமாக அல்லாஹ்வின் மீது சத்தியமாக இதே மனோநிலையை நானும் உணர்கிறேன் என்பதாக கூறினாங்க. நானும் அதே நிலைமையில தான் நானும் இருக்கிறேன் அப்படிங்கிறத என்ன செஞ்சாங்க, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவங்க கூறினாங்க. பிறகு நானும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்களும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் போனோம். நான் இந்த நிலையை பற்றி நான் என்ன செஞ்சேன், குறிப்பிட்டேன் என்பதாக ஹன்லலா ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்றாங்க. இந்த நிலையை பற்றி, அதாவது யா ரசூலுல்லாஹ், உங்க சபையில இருக்கிற இருக்கிற வரை சொர்க்கம் நரகம் பற்றி எல்லாத்தையுமே நாங்கள் கேட்குறோம், உங்களுடைய உபதேசங்களை எல்லாம் கேட்குறோம். ஆனால் வீட்டுக்கு போன உடனே மனைவி மக்களுடன் உறவாடுகின்றோம், பிழப்புகளில் ஈடுபடுகின்றோம். நீங்கள் சொன்னவற்றில் பலதை நாங்கள் என்ன செய்கிறோம், மறந்து விடுகின்றோம் என்பதாக நான் சொன்னேன். அதற்கு அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், என் உயிர் எவன் கைவசம் உள்ளதோ அவன் மீது ஆணையாக சத்தியமாக நீங்கள் என்னிடம் இருக்கும்போதுள்ள நிலையிலும் இறைவனின் நினைப்பிலும் எப்போதும் நீங்கள் இருப்பீர்களாயின் என்னிடம் இருக்கும்போது உள்ள நிலையிலும் இறைவனின் நிலை நினைப்பிலும் எப்போது நீங்கள் இருப்பீர்களாயின் உங்கள் படுக்கைகளிலும் நீங்கள் செல்லும் பாதைகளிலும் வானவர்கள் மலக்குமார்கள் முசாவா கைலாக செய்கின்றார்கள். மாறாக இப்படி சில நேரம் அப்படி சில நேரம் நிலைமைகள் மாறிக்கொண்டுதான் இருக்கும் அப்படிங்கிறத நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இந்த ஹதீஸ் முஸ்லிம் ஷரீஃபில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. அன்பானவர்களே, ஆக மனிதனுடைய நிலைப்பாடுகள் ஒவ்வொரு நேரத்திலும் ஒவ்வொரு விதமாக மாறத்தான் செய்யும். ஆனா அந்த நிலையிலும் கூட நாம் என்ன செய்யக்கூடாது, அல்லாஹுவினுடைய நினைப்பு இல்லாமல் இருந்து விடக்கூடாது. அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உபதேசங்கள் கேட்கப்பட்டால் அதிலும் நாம் என்ன செய்யணும், சரியான முறையில் இருக்க வேண்டும் என்பதை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுறாங்க. ஆக இதை கொண்டு நோக்கம் என்ன அப்படிங்கிறத நாம் பார்க்கின்ற பொழுது, நாமளும் என்ன செய்கிறோம், நல்ல விஷயங்கள் பேசக்கூடிய சபையில் இருக்கிறோம், எல்லாத்தையுமே கேட்குறோம். கடமைக்கு கேட்டுவிட்டு நிறைய பேர் என்ன செய்கிறாங்க, உலகியல் சார்ந்த, வாழ்வாதாரம் சார்ந்த, குடும்ப நிலைகள் சார்ந்த விஷயத்தில் ஈடுபடக்கூடியவங்களாக, அல்லாஹ் ரசூல் போதித்த அந்த விஷயங்களை மறக்கக்கூடியவங்களாக எத்தனையோ பேர்கள் இருக்கிறாங்க. இப்படி இருக்கக்கூடாது. அல்லாஹினுடைய நினைப்பிலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன உபதேசத்தையும் நாம எப்படி கேட்கிறோமோ அதன் பிரகாரம் நடந்தா மலக்குமார்கள் நம்மள்ட்ட என்ன செய்வாங்க, கைலாக செய்கிறாங்க, முசாபஹா செய்கிறாங்க அப்படிங்கிறத கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு உணர்த்தி காட்டுறாங்க. ஏன்னா எத்தனையோ பேர்களை நம்ம பார்க்குறோம், ஜும்மானுடைய விஷயத்துல மற்ற விஷயத்துல நம்ம பார்க்குறோம். ஜும்மா எப்பொழுது தொழுகை ஆரம்பமாகின்றதோ அந்த நேரத்தில் வரக்கூடியவங்களா இருப்பாங்க. அதுக்கு முன்னாடி சொல்லப்படக்கூடிய விஷயத்தை உபதேசத்திற்கு கூட என்ன செய்யறது இல்லை, தலை சாய்க்காத ஒரு நிலைமையில கடைசி நேரத்தில் வரக்கூடியவங்களும் இருக்கிறாங்க. இப்படி ஒரு உண்மையான முஃமின் இருக்கக்கூடாது. எல்லா நிலையிலும் அல்லாஹ் ரசூலினுடைய பேச்சுக்கள் உபதேசங்கள் எங்கே பேசப்படுகின்றதோ அந்த இடத்துல இருந்தா அந்த மனிதனுக்கு சொர்க்க பூங்காவினுடைய பாக்கியங்கள் கிடைக்கப்பெறுகின்றது அப்படிங்கிறத மேற்கூறப்பட்ட ஹதீஸின் மூலமாக அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக நமக்கு உபதேசித்து காண்பிக்கிறாங்க. அத்தகைய பாக்கியமிக்கவர்களாக வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் இவ்வுலகிலும் நாளை மறுமையிலும் தந்து, நாளை மறுமையில் அல்லாஹ் ரசூலினுடைய பொருத்தத்தை பெற்று சொர்க்க பூஞ்சோலையில் பிரவேசிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கிடுவானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.